துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
அப்பாடா, நம்மால் வந்துட்டாயா. இவளுக்காக எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வேண்டியது இருக்கு. ஐயோ டேய் வெற்றி, நீ இப்படிலாம் இருந்த வேலைக்காவது பார்த்துக்க. இருந்தாலும் என்ன பண்றது, இவளுக்காக எவ்வளோ நேரம் வேணாலும் வெயிட் பண்ணலான்னு தான் மனசு சொல்லுது. டேய் வெற்றி, நீ இப்படியே இருடா, அதான் நல்லா இருக்கு.
ஏய் சுஜி, யாரும் இங்க விசில் அடிக்கிற மாதிரி இல்லடி.
ம், எனக்கு கூட கேட்டுச்சு. அது எதனா பொறுக்கி பசங்களா இருப்பானுங்க. நம்ம திரும்பி எல்லாம் பார்க்க வேணாம். வா வா, நம்ம சீக்கிரம் வீட்டுக்கு போயிடுவோம்டி.
ஏய் இருடி, அந்த பொறிக்க பசங்க யாருன்னு தான் ஒரு எட்டு பார்க்கலாமே. நீ திரும்பி பார்க்கலன்னா என்ன, நான் பார்க்கறேன் இரு.
நான் சொன்னா நீ கேட்க மாட்டியே. நீ பார்த்து மாட்டிக்க, எனக்கு என்ன வந்தது, நான் போறேன்.
ஆ போய், நீ இப்படிதான் பழம் மாதிரி பேசிட்டே இருப்ப. இரு நான் பாத்துக்கிறேன். அது சரி, அந்த பொறுக்கி பையன் இவர் தானா? ரைட்டு தான். சுஜிமா நீ கொஞ்சம் திரும்பி பாருமா, உனக்கு தெரிஞ்ச பொறுக்கி பையன் தான், திரும்பி பாரு.
என்னடி லூசு மாதிரி பேசுற? பொறிக்க பையனா எப்படி எனக்கு தெரியும்? அதெல்லாம் எவன் தெரியாது. வா, நீ என்ன பொறிக்க பசங்களா பார்த்து நின்னுட்டு இருக்க, வா போலாம்.
அது சரி, இவன் என்ன நம்மளை வார்த்தைக்கு வார்த்தை பொறுக்கி பொறுக்கின்றாலே, ஒருவேளை டேய் வெற்றி அப்படிதான் இருக்கோமோ? ஆ ஆ, இல்ல இல்ல.
சுஜிமா வார்த்தைக்கு வார்த்தை பொறுக்கி பொறுக்கின்னு சொல்ற, சொல்லாதடி. திரும்பி பார்த்தீன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவேடி.
நான் ஏன் ஃபீல் பண்ண போறேன்? கண்ட பொறுக்கிங்களை பார்த்து நான் ஏன் ஃபீல் பண்ண போறேன்? அவனுங்க பொறுக்கி பொறுக்கி தான். ரோட்ல நின்னு இப்படி விசில் அடிக்கிறானுங்கன்னா அப்ப அவனுங்க பொறுக்கி தானே?
கிரேட் இன்சல்ட், என்ன பொறுக்கின்னு சொல்லிட்டாலே. ஏய் அடியை, திரும்பி பார்த்துட்டு பேசுடி, நான் பொறுக்கியா இல்லையான்னு உனக்கு தெரியும்.
ப்ரோ இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை ப்ரோ. உங்க ஆளு தான் உங்களை வார்த்தைக்கு வார்த்தை பொறுக்கி பொறுக்கின்னு சொல்றா, நான் இல்லை ப்ரோ, பாத்துக்கங்க.
என்னடி என்ன சொல்ற? ப்ரோன்ற யாரடி நிக்கிறா?
நான் தான் அப்பவே சொன்னேன்ல சுஜி, நீ திரும்பி பார்த்து பேசுன்னு. நீ தான் திரும்பி பார்க்காமலே வார்த்தைக்கு வார்த்தை பொறுக்கி பொறுக்கின்னு. இப்போவாது கொஞ்சம் திரும்பி பாரு, அந்த பொறுக்கி யாருன்னு உனக்கே தெரியும்.
ஐயோ, நீங்களா? உங்களையா இவ்ளோ நேரம் நானு பொறுக்கி பொறுக்கின்னு சொன்னேன்? சாரிங்க, நான் பார்க்கல.
என்னடி? ஆமா நான் பொறுக்கி தான், என்ன பண்றது, உன் பின்னாடி சுத்திட்டு இருக்கேன்ல, நான் பொறுக்கி தான். கொஞ்சம் என் கிட்ட வாயேன், இந்த பொறுக்கி என்ன பண்ணுன்னு செஞ்சு காட்டுறேன், வாடி.
நான் வரமாட்டேன். நான் வந்தா நீங்க திட்டுவீங்க. நான் பார்க்கல, உங்களை தெரியாம சொல்லிட்டேன், சாரி.
சரிடி, நான் எதுவும் சொல்ல மாட்டேன், இங்க வா, உனக்காக தான் வந்திருக்கேன்டி, வாடி.
வேணாம் வேணாம், இவன் ஃப்ரெண்ட் நீங்க போங்க, நம்ம அப்புறம் பார்க்கலாம்.
சுஜிமா, உனக்காக தாம்மா வந்திருக்கேன். ப்ளீஸ் டி, நான் உன்னை வேற எங்கேயும் மீட் பண்ண முடியாது. உனக்கு வேற எக்ஸாம் வேற முடிஞ்சிருச்சு. இதோட நான் உன்னை எப்படி மீட் பண்ண முடியும்? சொன்னா கேளு, இங்கே வா, உன்கிட்ட நிறைய பேச வேண்டியது இருக்குடி.
ஏய் சுஜி, அவர் தான் அவ்வளோ கூப்பிடுறாருல்ல, நீ போ. நான் மெதுவாக நடந்து முன்னாடி போயிட்டு இருக்கேன், நீ பேசிட்டு வாடி.
சரிடி வினீத், நீ போயிட்டே இருடி, நான் மெதுவா போ, நான் வந்துருவேன், சரியா?
நீ கவலையே படாத, நான் மெதுவாக தான் போயிட்டு இருப்பேன். நீ பொறுமையாவே பேசிட்டு வா, சரியா?
சரிடி, ரொம்ப thanks D.
Bro, நீங்க உங்க ஆள்கிட்ட பேசிட்டு கொஞ்சம் சீக்கிரம் அனுப்புனீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா நான் மெதுவாக நடந்து போகணுமா, பார்த்துக்கோங்க. அதனால கொஞ்சம் சீக்கிரம் பேசிட்டு அனுப்புங்க ப்ரோ.
ம், கவலையப்படாதீங்க சிஸ்டர், நான் பேசிட்டு அனுப்பிடுறேன். நீங்கள் மெதுவாக இல்லை, ஃபாஸ்ட்டாகவே நீங்கள் போனாலும் சந்தோஷம்தான். நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் கிளம்புங்களேன்.
ம், அது சரி ப்ரோ, நீங்க வேற ஏதோ நோக்கத்துல நிக்கிறீங்க போல இருக்கு. ரைட்டு, நீங்க கிளப்புங்க, நான் கிளம்புறேன்.
ஆ thanks sister, என் மனசை நீங்கள் தான் புரிஞ்சிருக்கீங்க. நீங்கள் போங்க சிஸ்டர், நான் உங்களுக்கு ஃப்யூச்சரில் என்னவோ நல்லபடியாக செய்வேன் சிஸ்டர். நீங்கள் போங்க, நான் என் ஆள்கிட்ட பேசிட்டு அனுப்பி விடுறேன்.
ரைட் ரைட் ப்ரோ, நீங்க நடத்துங்க, நான் கிளம்புறேன்.
ஐயோ என்னங்க ரோட்ல வச்சு இப்படி பிடிச்சி வச்சிருக்கீங்க, விடுங்க.
ரோட்டில் வச்சு வேணான்னா அப்போ நம்ம வீட்டுக்கு போயிடலாமாடி? எப்படி என் வீட்டுக்கு போகலாமா, இல்லைன்னா நான் மாமியார் வீட்டுக்கு வருவாடி?
ம், உங்களுக்கு கொஞ்சம் இல்லைங்க, ரொம்பவே கொழுப்பு அதிகம் தான் நினைக்கிறேன். வாயை பாரு, போங்க.
பின்ன என்னடி, ரோட்லேயும் இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்ற, சரி வீட்டுக்கு வரவானா அதுவும் வேணான்ற, அப்போ நம்ம எங்கே தாண்டி எதுனா இடம் பார்த்து வச்சிருக்கேன் என்ன, போலாமா?
இடம் தானே? ஆமா ஆமா, பார்த்து வச்சிருக்கேங்க, கொஞ்சம் பாருங்க, எங்க அம்மா கிட்ட கேட்டு சொல்றேன், சரியா?
என் மாமியார் கிட்டயாடி? சரி சரி, அதெல்லாம் கேட்கும்போது கேளு. இப்போ நான் இப்படியே இருந்துக்கிறேன், சரியா?
சொன்னா கேளுங்க, கையெடுங்க. யாராவது ரோட்ல போகும்போது நம்மள பார்த்துட்டா என்னை எங்க வீட்டுல போட்டு கொடுத்துருவாங்க. சொன்னா கேளுங்க.
ஏண்டி ஒரு ஈ காக்கா கூட இந்த ரோட்ல இல்லடி. யாருன்னா வந்தாங்கன்னா நான் எடுத்துடுறேன், சரியா? அது வரைக்கும் ப்ளீஸ் சுஜிமா, ப்ளீஸ் ப்ளீஸ், நான் இப்படியே இருக்கேன். ரொம்ப நாள் ஆசைடி இந்த மாதிரிலாம் இருக்கணும்னு. Please D.
சரி போங்க, போட்டுக்கோங்க. ஆனா ஆள் வந்த உடனே கையை எடுத்துடணும், சரியா?
ஆ அதெல்லாம் எடுத்துருவேண்டி. அது வரைக்கும் இப்படியே வச்சுக்கிறேன், சரியா?
அதான் போட்டுட்டு இருக்கீங்க, அப்புறம் என்ன சரியான வேற ஒரு கேள்வி கேக்குறீங்க, போங்க.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும் விடு. சுஜிமா, எக்ஸாம் முடிஞ்சிச்சு இல்லையாடி?
ம் ஆமாங்க, எக்ஸாம்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ ரிசல்ட்டுக்காக தான் வெயிட்டிங். நல்லா ரிசல்ட் வரும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. கண்டிப்பா நல்ல ரிசல்ட்டா தாங்க வரும்.
அதெல்லாம் நீ நல்ல மார்க் எடுப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டி. நீ தான் கிளாஸ் டாப்பர் ஆச்சு. நீ கண்டிப்பாக அதெல்லாம் நல்ல மார்க் எடுத்துருவ. அடுத்து என்னடி, எதுனா பேசலாமா உங்கள் வீட்டில் வந்து?
ஐயோ, வேண்டாம் வேண்டாம். நீங்க என்ன விளையாடுறீங்களா? நான் இப்பதான் பிளஸ் டூவே முடிச்சிருக்கேன். நான் இன்னும் காலேஜ்லாம் போகணுங்க. காலேஜ்லாம் போய் படிக்கணும். எனக்கு ரொம்ப ஆசைங்க நிறைய படிக்கணும்னு. அதனால இப்பெல்லாம் வந்து பேசாதீங்க. வேண்டாம் வேண்டாம் ப்ளீஸ்.
சரி சரி, நான் பேசல, நீ டென்ஷன் ஆகாத. சும்மா கேட்டு பார்த்தேன் உங்கள் வீட்டில் வந்து பேசலாமான்னு. அதான், வேற ஒன்றும் இல்லடி. உன்னை பார்க்காம இருக்க முடியலடி. அதனால தாண்டி அப்படிலாம் கேட்குறேன். உன்னை டெய்லியும் பார்க்கணும், டெய்லியும் உன் கூட இந்த மாதிரி இருக்கணும்டி. Please D.
அதான் நம்ம டெய்லியும் தான் மீட் பண்ணிட்டு இருக்கோம்ல, அப்புறம் என்னங்க? நீங்க தான் ஈவினிங் ஆனா நம்ம எப்போ மீட் பண்ற இடத்துக்கு நம்ம வந்துடுறோம்ல, அங்க பார்த்துட்டு தானே இருக்கோம். அப்புறம் இன்னும் அதை விட என்ன வேணும்? இப்போதைக்கு இப்படியே பார்த்துக்கலாம். கொஞ்ச நாள் போகட்டும், போனதுக்கு அப்புறம் வீட்ல எல்லாம் பேசலாங்க. இப்போதைக்கு எதுவும் வேண்டாம் ப்ளீஸ். அது மட்டும் இல்ல, நீங்க தானே சொன்னீங்க நான் படிக்கிற வரைக்கும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னுட்டு. இப்ப இந்த மாதிரி பேசினா எப்படி?
ஏய், நீ ப்ளஸ் டூ எக்ஸாம் நல்லா எழுதணும்னு நான் அப்படி சொன்னேன். அந்த எக்ஸாம் எழுதுற வரைக்கும் நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னு சொன்னேன். ஆனால் இப்போ நீ காலேஜுக்கு போக போறடி, அப்போல்லாம் உன்னை நல்லா டிஸ்டர்ப் பண்ணலாம். டிஸ்டர்ப் மட்டும் தாண்டி எனக்கு பண்ண தெரியும் உன்னை. Please D.
ம், அதான் தெரியுதே, நீங்க டிஸ்டர்ப் மட்டும்தான் பண்ணுவீங்கன்னு நல்லாவே தெரியுது. மூஞ்ச பத்தியா நல்லா போங்க.
யாரோ சொன்னாங்க,
என்னன்னு?
யாரோ சொன்னாங்க,
என்னன்னு?
ஒரு வண்ண கிளி அந்த வழி வந்ததுன்னு. ஏதோ என் மனசுதான் படபடங்குது உன்னால. ஏ குட்டி முன்னால நீ பின்னால நான் வந்தால.
சுஜி, லவ் you D.
நான் கூட உங்களை லவ் you வெற்றி.
சொல்லுங்கப்பா, ஏதோ பேசணும்னு சொல்லியிருந்தீங்க. ம் ஆமா கார்த்திக். ஆமா, என்னாச்சு? நான் அனன்யாவை பொண்ணு கேட்கலான்னு சொன்னேன், நீ வேணான்னுட்ட. என்னடா? இல்லப்பா, ஒரு சின்ன வேலை இருக்கு. அது முடிச்ச பிறகு தான்ப்பா நம்ம போய் கேட்க முடியும். அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்களேன். என்னடா, என்ன பிரச்சனை? நானும் வேற கேள்விப்பட்டேன், ஏதோ உங்க மாமியார் தான் கொஞ்சம் மக்கார் பண்ற மாதிரி கேள்விப்பட்டேன். என்னன்னு சொல்லு, நான் வேணா போய் பேசுறேன். அவங்க கிட்ட நான் பேசினா ஓரளவுக்கு ஒத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்ல. சே சே, மாமியார் மக்கார்லாம் பண்ணல. மாமியார் வேற ஒரு விஷயத்துல இருக்காங்க. அது என்ன விஷயம்னு நான் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன்ப்பா. அது முடிஞ்ச உடனே நம்ம எல்லாரும் ஃபேமிலியாக போய் அனன்யாவை பொண்ணு கேட்க வேண்டியதுதான்ப்பா.
பாத்தியாடா, கார்த்திக் மாமியார் விட்டு கொடுக்காம பேசுறான்.
ம் ஆமாக்கா, பாத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். மாமியாரை விட்டு கொடுக்க மாட்டாப்லையே.
ம் அது சரி. ஏன்பா? ம் ஆமாப்பா, பின்ன அவங்க என் மாமியார்ல, அதான் விட்டு கொடுக்காம பேசுறேன். ம் அது சரி. அப்ப இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணணும் அப்படிதானடா? ரொம்ப நாள்லாம் வெயிட் பண்ற மாதிரி இருக்காதுப்பா. வெயிட் பண்ணுங்க, சீக்கிரத்துல எல்லாமே பேசி முடிச்சிடலாம். ம் நான் கிட்ட வந்துட்டேன். ம் முடிஞ்சிரும்ப்பா. ம் சரிடா கார்த்திக், ஏதோ சொல்ற. ம், நானும் வெயிட் பண்றேன். கொஞ்சம் சீக்கிரமா நம்ம மருமக நம்ம வீட்டுக்கு வந்தா நல்லது, பாத்துக்க. ஏன்னா இவ்வளோ நாள் நான் பண்ணதே பெரிய தப்பு. இதுக்கு மேலே நம்ம தள்ளி போடக்கூடாதுல்ல, அதனால தான்டா சொல்றேன். ம், கண்டிப்பாப்பா, இதுக்கு மேலலாம் தள்ளி போடுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. கிட்டத்தட்ட எல்லாத்தையும் நெருங்கிட்டேன். ம் சீக்கிரமா கல்யாணம் தான். ம் பார்த்துடலாம்.
அது சரி, கல்யாணம் சொல்லும் போது கார்த்திக் முகத்துல ஒரு பிரகாசம் தெரியுதே.
அத்தை, ஏன் அத்தை? ஆமா, அப்படின்னா இருக்காதான் என்ன? அவன் எப்ப அனன்யா இந்த வீட்டுக்கு வருவாள்லாம் காத்துட்டு இருக்கான். அப்பா, இப்ப நீங்களுமா? முடியலப்பா.
ஆமாப்பா, முடியலதான், எங்களாலையும் முடியல. நீங்க பண்ற அலப்பறைய பார்க்க எங்களால முடியல. அதனாலதான் சொல்றோம், சீக்கிரமா கல்யாணத்தை பண்ணி விட்டுட்டா நீங்க என்னென்ன அலப்பறை பண்ணிட்டு போங்கன்னு விட்டுடுவோம் பாத்துக்க. கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்க பண்ற அலப்பறை எங்களால பார்க்க முடியலடா. நேத்து நீ பண்ண பாரு ஒரு அலப்பறை. ம்ஹும்.
ம், அத்தை, அது ஏதோ கொஞ்சம் அவசரம் பட்டுட்டேன். ஆஹ், என்ன ரெண்டு மூணு நாளா நாங்க பிரிஞ்சிருந்தோமா, அதனாலதான் அத்தை. அது சரி கார்த்திக். ம் என் மருமக பாடு கொஞ்சம் கஷ்டம்தான் போல. அப்பா, என்னப்பா நீங்களும் அத்தை கூட சேர்ந்துக்கிட்டீங்க? ஆஹா, இதுக்கு மேல நான் இங்க இருந்தா சரிப்பட்டு வராது. நான் கிளம்புறேன்ப்பா, எனக்கு ஆபீஸ்ல கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். கார்த்திக், இப்ப ஆபீஸ்க்கு போறியா இல்ல என் மருமகளை பார்க்க போறியா? அஹ், அது வந்து ஆபீஸ்க்கு போயிட்டு அப்படியே பார்த்துட்டு வரலான்னு இருக்கேன்ப்பா. ம் இது கல்யாணம் வரைக்கெல்லாம் தாங்காதுக்கா. நம்ம தான் சீக்கிரம் முடிவு எடுக்கணும். டேய், நீ உன் மாமியாரை சரி கட்டுறியா இல்லையா? இல்ல நாங்க தட்டு தூக்கின்னு போறோம்டா.
ஆமா லிங்கம், இது சரிப்பட்டு வராது. நீ பாத்துக்கிட்டே இரு. அவன் திடீர்னு ஒரு நாள் கையில குழந்தையோட வந்து நின்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. நீ தான் கொஞ்சம் உஷாரா இருக்கணும் லிங்கம். சீக்கிரம் நீ கல்யாண டேட்டை குறி, அப்பதான் சரிப்பட்டு வரும் பாத்துக்க.
ம்ஹும். நீங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு முடிவுல இருக்கீங்க, நல்லா தெரிஞ்சிருச்சு. என்னை வச்சு செய்றீங்க, அது மட்டும் நல்லா புரியுதுப்பா. நான் இல்ல, நான் கிளம்புறேன். நான் ஆபீஸ்க்கு போயிட்டு என் பொண்டாட்டி பார்த்துட்டு வரேன்ப்பா. நான் கிளம்புறேன், பாய். கார்த்திக், கார்த்திக் போயிட்டான். அக்கா, நம்ம ரொம்ப தான் பேசிட்டோமோ? பாவம் புள்ள ஓடியே போயிட்டான்.
அது சரி, உன் புள்ள பண்ற சேட்டை இருக்கு பாரு, கொஞ்சம் கொஞ்சம் சேட்டையா இருக்கு. சீக்கிரம் கல்யாணத்துக்கான ஏற்பாடுகளை பண்ணுடா. சீக்கிரமா போய் பேசணும். சாந்தியும் எப்படியாவது சம்மதிச்சிட்டானா நல்லா இருக்கும். இந்த பிள்ளைங்க நல்லா சந்தோஷமா இருக்கணும். பாரு, கல்யாணம்னு சொன்னவொடனே இவன் முகத்துல எவ்வளவு சந்தோஷம். இவன் வந்துட்டானோடனே அந்த பொண்ணுக்கு எவ்வளவு ஒரு சந்தோஷம். இதுங்களெல்லாம் பிரிச்சு வச்சு நம்ம என்னடா பண்ண போறோம்?
ம் ஆமாக்கா, நீங்க சொல்றது கரெக்ட் தான். நான் இவ்வளவு நாள் ரொம்ப பெரிய தப்பு பண்ணியிருக்கிறேன். ச்சே, இவங்களை பிரிக்கணும்னு நினைச்ச பாருங்க, நான் ரொம்ப பெரிய பெரிய தப்பு பண்ண பார்த்தேன். பரவாயில்ல, என் கண்ணை திறந்துருச்சு அந்த புள்ள.
ம் ஆமா லிங்கம், அந்த பொண்ணு எவ்வளவு நல்ல பொண்ணு தெரியுமா? ரொம்ப அமைதியான பொண்ணும் கூட, நல்ல குணம் உள்ள பொண்ணு. கார்த்திக்கு வேற நம்ம எங்க தேடினாலும் இந்த மாதிரி ஒரு பொண்ணு கண்டிப்பா கிடைக்காது. கார்த்திக்கும் அனன்யாவும் சேர்றத எல்லாரும் எதிர்பார்க்கிறோம். சீக்கிரம் சேர்ந்துடணும்.
நீங்க கவலையே படாதீங்கக்கா. என் பையன் கார்த்திக்கு பொண்டாட்டின்னு ஒருத்தி வரானா அது என் மருமக அனன்யாவா தான் இருக்கணும். அவளை தவிர வேற யாரும் இந்த வீட்டுக்கு மருமகளா வரவே முடியாது, வரவும் கூடாது.
ரொம்ப சந்தோஷம் லிங்கம், நீ இப்படி மாறினது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்னை இப்படி மாத்துனது அனன்யா தான்க்கா. அந்த பொண்ணோட நல்ல குணம் தான் என்னை இப்படி மாத்துனது. நம்ம லவ் பண்றோம்னா அவனை மட்டும் தான் பார்க்கணும்னு இல்லாம அவனோட அப்பா அம்மா எல்லாரையும் பார்க்கணும், நான் நல்லா இருக்கணும்னு அவ லவ்வையே விட்டு கொடுக்க தயாரா இருந்தா பாருங்க. அங்கதான்க்கா என் மருமகளோட பெரிய மனசு எனக்கு நல்லாவே தெரிஞ்சது. அப்படி இருந்தும் நான் மாறலன்னு வச்சுக்கோங்களேன், நான்லாம் மனுஷனே இல்லை.
ம் ஆமா லிங்கம், நீ சொல்றது கரெக்டு தான். அதே போல நம்ம கார்த்திக் குணமும் வேற யாருக்கும் வராது. அனன்யாவும் ரொம்ப கொடுத்து வச்சவதான். கார்த்திக் மாதிரி கார்த்திக் மாதிரி ஒரு பையன் புருஷனா அமையறதுக்கு அனன்யாவும் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ம் இப்படி ஒரு பையன் மருமகனா வரதுக்கு சாந்தியும் கொடுத்து வச்சிருக்கணும் தான். ஆனா சாந்தி தான் ஏன் இப்படி அடம் பிடிக்கிறான்னு தெரியல. சரி, சீக்கிரத்துல கடவுள் தான் அந்த சாந்தி மனசையும் மாத்தணும். உன் மனசை மாத்தின மாதிரி சாந்தி மனசையும் மாத்தணும்.
கண்டிப்பாக்கா, சீக்கிரமே எல்லாமே நல்லதா நடக்கும்.
எதுக்கு வெற்றி மாமா நம்மள எங்க வர சொல்லியிருந்தாரு? ஏதோ பேசணும்னு சொன்னாரு. என்ன என்னவா இருக்கும்? எதனா சுஜி பத்தி எதனா பேசுறதுக்கா இருக்குமோ தெரியல. சரி, வெயிட் பண்ணி பாப்போம். இல்ல நம்ம வேலை கேட்டிருந்தோமே, அத பத்தி எதனா பேசுறதுக்கா இருக்குமா? டேய் ஆகாஷ், ஏன்டா இவ்ளோ போட்டு குழப்பிக்கிற? வெயிட் பண்ணுடா, இன்னும் கொஞ்ச நேரத்துல வெற்றி மாமா வந்துருவாரு. வந்த பிறகு என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எதுக்குடா இவ்ளோ படபடன்னு இருக்க? ம் அதானே, கொஞ்சம் வெயிட் பண்றதுனால நம்ம என்ன ஆயிட போறோம்? நம்ம மாமா தானே, வரட்டும், பொறுமையாவே வரட்டும், வெயிட் பண்ணுவோம். என்ன எங்கேயும் அலற சவுண்ட் கேக்குது? யாரா இருக்கும்? யார் இந்த பொண்ணு? நம்மள பார்த்த மாதிரி நின்னு அழுதுட்டு இருக்கு. யாரா இருக்கும்? டேய் ஆகாஷ், ஏதோ பிரச்சனையை விலை கொடுத்து வாங்காத, நீ கண்டுக்காத மாதிரி நின்னுடு. என்ன இந்த பொண்ணு ஓவரா அழுது? எதனா கேட்கலாமா வேணாவா? நமக்கு எதுக்கு வம்பு? நம்ம எதுவும் வாய் திறந்து கூடாது. டேய், நீ மாமாவை பாரு, மாமா வராரான்னு. என்ன அழுற சத்தம் பக்கத்துல கேக்குது? என்னவா இருக்கும்? என்ன இந்த பொண்ணு இவ்ளோ பக்கத்துல வந்து நின்னு அழுது? என்னவா இருக்கும்? டேய் ஆகாஷ், உனக்கு ஏதோ டைம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். இங்க இருந்து ஓடிடுடா.